விஜய் அவர்களை சிபிஐ விசாரணைக்கு, அதாவது இரண்டாவது முறை ஆஜராயிட்டு வந்திருக்காங்க.
அவர் சொகுசு வாழ்க்கைக்கு போயிட்டாரு. அவர் வந்து அங்கே 41 பேர் செத்தவொடனே இவர் விழுந்தடிச்சு ஓடி போய் கேட்டால் போலீஸ் சொன்னதுனால போனாராம். ஏன் போலீஸ்
சிபிஐ அதிகப்படியான யாரு மேல தவறு இருக்கோ அவங்கள தானே சார் குற்றம் சாட்டும்.
மக்கள் எனக்காக செத்துருக்காங்க, நீங்கள் என்ன வேணாலும் பரவாயில்ல, அங்கே தான் நிப்பன்னு சொல்லி நின்று இருந்தாருனா தான் அவர் தலைவர்.
நீதிமன்றத்துல வந்து இது விசாரணை வந்திருக்கு. ஜனநாயகன் படம் குறித்த தணிக்கை தொடர்பாக விசாரணை வந்திருக்காங்க. மேல்முறையீட்டு பணி நடந்திருக்கு. ஒரு முறையான ஒரு செய்தி வந்து வரலையே தீர்ப்பு.
ஜனநாயகனுக்கு வந்து மோடி தான் காரணம், மோடி அங்கிள், மோடி தாத்தா தான் காரணம், அமித்ஷா தாத்தா தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டு போட தைரியம் இருக்கா? எதுவுமே இல்லை. மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. இந்த சம்பவம் கரூர் சம்பவத்துக்கு பிறகு கூட அவர் ஆதரிக்கிறாங்க. பட் அதனால என்ன பிரயோஜனம்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா.
விஜய் அவர்களை சிபிஐ விசாரணைக்கு, அதாவது இரண்டாவது முறை ஆஜராயிட்டு வந்திருக்காங்க. இப்போ அங்க விஜய் அவர்களுக்கு பாஜகவோட கூட்டணிக்குள்ள இணைவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதா அப்படின்ற கேள்விக்கு இப்ப வர விட தெரியாம இருக்கு. ஏன்னா டெல்லிக்கு விஜய் அவர்களை சிபிஐ விசாரணைக்கு அழைக்கும் போதே வந்து ஊடகங்கள் முழுக்க வந்து பேசும் பொருளா ஆக்கப்பட்டது. பாஜக வந்து விஜய் அவர்களை கூட்டணி கலக்கக்கூடிய ஒரு முயற்சியை தான் வந்து மேற்கொள்றாங்க அப்படின்னு. உண்மையிலேயே அந்த கரூர் துயர சம்பவம் குறித்து அந்த இடத்துல வந்து விசாரணை நடத்தப்பட்டதா, இல்லைன்னா பாஜகவோட கூட்டணி தொடர்பான விசாரணை பேச்சுவார்த்தை போனதா சார் அந்த இடத்துல?
இல்லை, சிபிஐ அலுவலகத்தில் வச்சு அவர்கிட்ட பிஜேபி கூட்டணிக்கு வாங்க, இல்லைன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. முதல்ல வந்து விசாரணை நடத்துவாங்க. நடத்தி அவர் பக்கம் தப்பு இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. எவிடன்ஸ்லாம் எந்த அளவுக்கு அவருக்கு சாதகமாக இருக்குது, இல்லை எதிராக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதற்கு பிறகு அவர் அந்த வழக்கில் வந்து அவராகவே போய் சிக்குவார் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா அதற்கு பிறகு தான் பொலிட்டிக்கல் அந்த தலையீடு அப்படிங்கிறது வரும். சிபிஐ விசாரணைங்கிறது தனி, அரசியல் தலையீடுங்கிறது தனி. ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக பார்க்கணும். முதல்ல வந்து சிபிஐ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் சைடில் என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குங்கிறத முதல்ல பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவரை வந்து முதல்ல ஃப்ரேம் பண்ணுவாங்க. உடனேலாம் எதுவுமே நடக்காது. முதல்ல இவரை ஃப்ரேம் பண்ணுவாங்க. குற்றப்பத்திரிகையில் வந்து அவரை எப்படி, அவருடைய பெயரை எப்படி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். குற்றவாளி லிஸ்ட்டில் கொண்டு வராங்களா, சாட்சியாக கொண்டு வராங்களா, இல்லை எப்படி கொண்டு வராங்க அப்படிலாம் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா நீங்கள் வந்து இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஊடகங்களில் வர தகவல்லாம் நாம் வந்து புறக்கணிச்சிட முடியாது. ஏன்னா சிபிஐ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கடந்த காலங்களில் முழுக்கவே அது அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது திமுக காங்கிரஸ் கூட்டணியவே சிபிஐ தான் உருவாக்கினாங்கிற மாதிரிலாம் இருக்குது.
கண்டிப்பா அறிவாலயத்துல மேல வந்து பேச்சுவார்த்தையும் கீழே வந்து ரைடு முட்டை.
அப்போ பிஜேபி ஆமாம் ஆமாம் அப்போ பிஜேபி ஆட்சியில் மட்டும் அப்படியே சிபிஐ அப்படி பரிசுத்தமாக மாறிட மாட்டாங்க. இன்னும் மோசமான சூழல் நிலவுவதாக தான் சொல்லப்படுது. அதனால் விஜய்க்கு வந்து நிச்சயமாக அவர் கூட்டணிக்கு போனார்னா இந்த எலெக்ஷன் வரைக்கும் தப்பிச்சுக்குவார். இல்லை கூட்டணிக்கு போகலை அப்படின்னா அவங்க முறையாக விசாரணை நடத்தினா இவர் சிக்கிடுவார். ஏன் அப்படின்னா அங்கே ரெண்டு பேர் மேலுமே தவறு இருக்குது. விஜய் தரப்பிலும் தவறு இருக்குது, திமுக அரசாங்கம் அவர்கள் பேர்லையும் தவறு இருக்குது.
ஆனா சிபிஐ அதிகப்படியான யாரு மேல தவறு இருக்கோ அவங்கள தானே சார் குற்றம் சாட்டும்.
இல்லை அதிகப்படியான தவறு, குறைவான தவறு இல்லை. அவங்க சைட்லேயே தவறு இருந்தாலும் கூட இவரும் அதுக்கு உடந்தையாக இருக்கிறார் அப்படின்னா இவரும் குற்றவாளி தானே. இப்போ திமுக அரசாங்கத்தில் வந்து அது கவர்மெண்ட்டு, அது இப்போ அதிகபட்சமாக நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை எஸ்பிஐயோ அல்லது மாவட்ட ஆட்சியரையோ தான் நீங்கள் குறை சொல்ல முடியும். டைரெக்டாக திமுக அமைச்சர்களை போய் ஃப்ரேம் பண்ண முடியாது இந்த கேஸில். அதிகாரிகள் வந்து மெத்தனமாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் ஃப்ரேம் பண்ண முடியுமே தவிர திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜியோ மு.க. ஸ்டாலினோ உதயநிதியோ நீங்கள் அந்த கேஸுக்குள்ளே கொண்டே வர முடியாது. ஆனால் விஜய் வந்து கொண்டு வரலாம், நான் அவர் தான் அதில் சம்மந்தப்பட்டவர். அப்போ நீங்கள் அவரை கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தி அவருக்கு 10 வருஷம் 15 வருஷம் தண்டனைலாம் வாங்கி தரணும்னு அவசியமே கிடையாது. 15 நாள் ரிமாண்ட் பண்ணால் என்ன ஆகும்? விஜய் வந்து அதுக்கெல்லாம் தயாரான நபர் இல்லை. அவர் சொகுசு வாழ்க்கைக்கு போயிட்டார். அவர் வந்து அங்கே 41 பேர் செத்தவொடனே இவர் விழுந்தடிச்சு ஓடி போய் கேட்டால் போலீஸ் சொன்னதுனால போனாராம். ஏன் போலீஸு மக்கள் எனக்காக செத்துருக்காங்க, நீங்கள் என்ன வேணாலும் பரவாயில்ல அங்கே தான் நிப்பன்னு சொல்லி நின்று இருந்தாருனா தான் அவர் தலைவர். அவர் வந்து விழுந்தடிச்சு ஓடிட்டார்.
சார், அவர் அந்த இடத்துல இருந்தாலும் கூட்டம் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு காரணமும் இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்க மீண்டும் மீண்டும் அதையே அந்த ஒரு விஷயத்தையே வந்து இந்த ஊடகங்கள் முழுவதும் வந்து பரப்பப்படுது.
இதெல்லாம் பேச்சுக்கே அடையாளம் இல்லைங்க. கூட்டம் வரதான் செய்யும். அதுக்காக அவர் ஷூட்டிங் போகாமல் இருந்துடுவாரா? அவர் அதுக்காக திரைப்படங்கள் நடிக்காமல் இருந்துடுவாரா?
இல்ல, மேலும் அந்த இடத்த அசம்பாவிதத்தை தவிர்க்க
இல்லை இப்போ இதுக்கு பாண்டிச்சேரிக்கு போனார், அப்போ அங்கே யாரும் சாக மாட்டாங்களா? அல்லது ஈரோட்டுக்கு போனார், அங்கே யாரும் ஏன் சாகலை? அங்கே யாரும் சாகலை, ஈரோட்டில் யாரும் சாகலையே, புதுசு பாண்டிச்சேரியில் எதுவுமே ஆகலையே. அப்போ அவர் நினச்சிருந்தாருன்னா அதெல்லாம் செய்யலாம். முதல்ல அவருக்கு வந்து அந்த விருப்பம் இருக்கணும்ல, அவருக்கு முதல்ல விருப்பம் இருக்கணும். அவர் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அவர் திருச்சியில் ஒரு ரூம் போட்டு தங்கியிருந்தாருன்னா போதுமே, அவர் கரூர் கூட போகணும்னு அவசியம் இல்லையே. நைட்டோ நைட்டாக வீட்டில் போய் அவர் தூங்குறாரு அப்படின்னா அப்புறம் அவரோட அரசியல் முதிர்ச்சி அவ்வளோதான். அப்போ அதை வந்து மத்தியில் இருக்கிறவங்க பயன்படுத்த தான் நினைப்பாங்க. இவருக்கு பொலிட்டிக்கல் அரசியல் முதிர்ச்சியே இல்லை, அப்போ இவரை நம்ம யூஸ் பண்ணுவோம். அவருக்கு மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு இருக்குது, நான் அதை மறுக்கலை. மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஆதரவு இருக்குது. இந்த சம்பவம் கரூர் சம்பவத்துக்கு பிறகு கூட அவர் ஆதரிக்கிறாங்க. பட் அதனால என்ன பிரயோஜனம்? அவருக்கு அந்த ஒரு அரசியல் தலைவராக அந்த வலிமை இல்லை. இன்னைக்கு 2 நாள் 3 ஏற்கனவே விசாரணை நடத்தினாங்க, இப்போ ஒரு 2 நாள் நடத்தியிருக்கிறாங்க.
விசாரணை 12ஆம் தேதி, இப்ப 19ஆம் தேதி.
அதனால் அவர் எனக்கு தெரிஞ்சு 1 2 ஆப்ஷன் தான்.
ஒன்று அவர் வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போகணும், இல்லைன்னா அரசியலை விட்டு வெளியே போவார்.
அதாவது விஜய் அவர்கள் இப்ப வர கூட்டணிக்கு போவேன் அப்படின்னு சொல்லல, போக மாட்டேன்னு சொல்லல, என்னுடைய தலைமை ஏற்று வரவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவர் தலைமை ஏற்று யாருங்க? ஒரு கட்சி கூட நீங்க தமிழ்நாட்டில் போகலையே. ஏதாவது ஒரு பெரிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி
இல்ல, அப்படி சொல்லக்கூடியவர் எப்படி கூட்டணிக்குள்ள போவாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
போயிடுவார். அவர் நடிகராகத்தான் அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்காரு தவிர அவனும் அரசியல் தலைவர் கிடையாது. ரெண்டாவது ரொம்ப பரிசுத்தமாக, எந்த மனுஷனுமே பரிசுத்தம் கிடையாது, நோபடி பர்ஃபெக்ட். அதில் இவர் வந்து ஒரு பெரிய ஸ்டாரு. இவருடைய மொபைல் ஃபோனை வந்து எடுத்திருப்பாங்க. இவர் யார், எந்தெந்த யார் கூடலாம் உரையாடி இருக்கிறாரு, என்னென்னலாம் பேசியிருக்கிறாரு, எல்லாத்தையுமே எடுத்திருப்பாங்க. ஏன்னா இவர் வழக்குக்குள்ளே வரலைன்னா பிரச்சனை இல்லை. சும்மா இருக்கிறவர் போய் நீங்கள் போய் ஃபோனை கொடுங்கன்னு செக் பண்ண முடியாது. இப்போ அவர் கேஸில் போய் நல்லா மாட்டிக்கிட்டாரு. இப்போ அவருடைய ஃபோனை எடுத்திருப்பாங்க. அவர் எதையுமே எரேஸ் கூட பண்ண முடியாது. ஏதாவது ஒரு வீடியோவை அவர் டெலிட் பண்ணுறாரு, ஒரு ஆடியோ டெலிட் பண்ணால் கூட சாட்சிகளை வந்து அழிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டுருவாங்க. அதனால் அவர் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி ஒருவேளை அழிச்சாலுமே அதை திரும்பி ரெக்கவர் பண்ணிடுவாங்க. அப்போ இவர் வந்து நடிகைகள் கூட பேசியிருப்பார். இப்போ நடிகர் தானே, பெரிய ஸ்டாரு, என்னென்ன எல்லா ரகசியத்தையும் எடுத்திருப்பாங்க. ஃபோன் கால்ஸில் பேசியிருப்பார், எல்லாத்தையுமே எடுத்திருப்பாங்க. எடுத்து வச்சுக்குவாங்க. இவர் அவங்க சொல்கிறத கேட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா அவருக்கு நெகட்டிவான செய்திகள் வந்து வெளியில் வந்துச்சுன்னு சொன்னால் பெரிய பிரச்சனையாயிரும். இப்போ படத்தை வேறு ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒன்று அரசியலில் சாதிக்கணும், இல்லை சினிமாவில் சாதிக்கணும். இப்போ ரெண்டையுமே லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போ காம்ப்ரமைஸ் தான் போய் ஆகணும்.
இன்னைக்கு கூட வந்து நீதிமன்றத்துல வந்து இது விசாரணை வந்திருக்கு. ஜனநாயகன் படம் குறித்த தணிக்கை தொடர்பாக விசாரணை வந்திருக்காங்க. மேல்முறையீட்டு பண்ணி இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்குமே ஒரு முறையான ஒரு செய்தி வந்து வரலையே தீர்ப்பு.
இல்லை, இது வந்து ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம அரசியலோடு சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். அவருடைய படங்கள் இவ்வளோ நாளாக வந்துச்சு, எல்லா படங்களையும் வந்துட்டு தான் இருக்குது. எத்தனையோ படங்கள், சல்லியர்கள்னு ஒரு படம் வந்துச்சு. அதெல்லாம் நேரடியாக இந்திய இறையாண்மை, இந்திய இறையாண்மை சம்மந்தப்பட்ட விஷயம், சரிங்களா? அது மாதிரி எவ்வளோ படங்கள், பிரபாகரனை பற்றின வாழ்க்கை வரலாறு படம் வந்துச்சு, எவ்வளோ படங்கள் வந்திருக்கு. ஜனநாயகனில் வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு நக்சல் கருத்தெல்லாம் சொல்லி அப்படிலாம் தடை பண்ணியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? அது பொலிட்டிக்கல் ரீசன் தான். அது மத்திய அரசாங்கம் தணிக்கை வாரியம் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் அவங்க இது ஒரு நெருக்கடி தான் அவருக்கு, சரிங்களா? எப்படி சிபிஐ என்கொயரிங்கிறது ஒரு நெருக்கடியோ அதே போல் ஜனநாயகன் மீதான விஷயமும் ஒரு நெருக்கடி தான். இதெல்லாம் அவர் கடந்து எனக்கு இப்போ படத்தோட ப்ரொடியூசர் கூப்பிட்டு எவ்வளோ கோடி, 500 கோடியாக நான் தரேன், நான் வந்து எதிர்த்து நின்று ஃபைட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் நின்னார்னா இவர் தலைவர். அட்லீஸ்ட் ஒரு அறிக்கையாவது கொடுத்துருக்கிறாரா?
கண்டிப்பா இது வரையுமே அது தொடர்பாக
ஜனநாயகனுக்கு வந்து மோடி தான் காரணம், மோடி அங்கிள், மோடி தாத்தா தான் காரணம், அமித்ஷா தாத்தா தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டு போட தைரியம் இருக்கா? எதுவுமே இல்லை. அப்போ தைரியமே இல்லாதவர் அவர் எப்படி அரசியலில் நின்று எப்படி சாதிப்பார்? அதனால் பொலிட்டிக்கல் லீடர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, இப்போ ஜெயலலிதா அவர்கள் எவ்வளோ பெரிய கரிஸ்மேட்டிக் லீடர். அவர் 2 முறை ஜெயிலில் அடைச்சாங்க. அவங்க நின்று ஃபைட் பண்ண தானே செஞ்சாங்க. டிடிவி தினகரனை போய் திகார் ஜெயிலில் அடைச்சாங்க.
இவர் ஆந்திரா முதலமைச்சர் அவர் பேர் ஜெகன்மோகன் ரெட்டி, அவரை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சாங்க. ப சிதம்பரத்தை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சாங்க. அப்புறம் ஜெயிலை கண்டு எதிர்த்து நின்று என்னாலும் பரவாயில்ல நின்னா தான் அவங்க பொலிட்டிக்கல் லீடர். இவரெலாம் அதற்கான அந்த இடத்துக்கே அவர் போக மாட்டார். நைட்டு 6 மணிக்கு மேலே ஆச்சுன்னா அவர் சரிங்களா. அதனால் விஜய்க்கெலாம் அரசியல் வந்து அவ்வளோதான். இது தெரிஞ்சிடும், கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும்.
நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க, இருந்தாலும் தவெக வந்து பல அரசியல் முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுல வந்து ஒரு 12 பேர் சேர்ந்த ஒரு குழுவை வந்து நியமனம் பண்ணி இப்போ தற்போது வந்து விட்டிருந்தாங்க அறிக்கை. இந்த மாதிரியான விஷயங்கள், முன்னேற்பாடுகள், மக்களை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தவெகவினர், தவெக குழுக்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார், இது எப்படி பாக்குறது?
இதெல்லாம் வந்து இப்போ தானே என்கொயரி முடிஞ்சிருக்கு, 2 நாள் என்கொயரி இப்போ தானே முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன டெவலப்மெண்ட் பாருங்கள். அதாவது எனக்கு தெரிஞ்ச அவர் ஒன்று பிஜேபி கூட்டணிக்கு, அவர் அதிமுக கூட்டணிக்கு அவர் போயிடுவார். இல்லைன்னா இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுவார். இது ரெண்டு தான் நடக்கும், வேற ஒன்றும் அவர் மீண்டும் எலெக்ஷனில் வந்து
அதிகப்படியா எதுக்கு சார் வாய்ப்பு இருக்கு? அதாவது நீங்க சொல்றீங்களே ரெண்டு சாய்ஸ், அது எந்த சாய்ஸ் வந்து அதிகப்படியா வாய்ப்பு இருக்கு?
இல்லை இப்போ கூட்டணி இல்லை. அதாவது நான் விஜயை வந்து ரொம்ப குறைவாக மதிப்பிடலை, இன்னும் நேரம் இருக்குது. அவர் வந்து உண்மையான லீடர் அப்படின்னா அவர் என்ன செய்யணும்னா, எவ்வளோ என்கொயரினாலும் பரவாயில்ல, என்னை ஜெயிலே போட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து தனியாக தான் வந்து தமிழ்நாட்டில் போட்டியிட போகிறேன், என் தலைமையில் வாங்க, நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், என்னோட தலைமையில் நீங்கள் வந்து சேருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாருன்னா அவர் உண்மையாகவே லீடர். பட் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை, அவர் அப்படிலாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் ஆச்சு, பொங்கலுக்கு வர வேண்டிய படம் இன்ன வரைக்கும் வரலை. அதை எதிர்த்து வந்து ஒரு ட்வீட் கூட பண்ணாமல் ஒருத்தர் இருக்கிறாருன்னா இவர் எப்படி எதிர்ப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இவர் கூட போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. இன்னும் நிறைய கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து விஜய் கூட போயிடலாம், ஏன்னா அவருக்கு நல்ல மக்கள் சப்போர்ட் இருக்குது.
மக்கள்
அதை நான் வந்து மறுக்கவே இல்லை, மக்கள் சப்போர்ட் பயங்கரமாக இருக்குது விஜய்க்கு. ஆனால் வந்து மற்ற அரசியல் கட்சிகளோட கூட்டணி சேர்ந்தால் அவர் ஜெயிக்க முடியும், தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. அப்போ அப்படி ஒரு சூழல் வரும்போது இப்போ திடீர்னு சிபிஐ என்கொயரி வந்துருச்சு. இப்போ இவர் என்ன முடிவெடுப்பாருன்னே தெரியல. இவரை நம்பி எப்படி மற்ற கட்சிகள் போவாங்க? அப்போ தனியாக நின்னாலும் அவரால் வெற்றி பெற முடியாது. விஜயகாந்த் மாதிரி தனியாக நின்று இவ்வளோ பெர்சன்டேஜ் ஓட்டுகளை வாங்கி அடுத்தடுத்து இன்னும் 2-3 எலெக்ஷன் நான் தனியாக தான் நிற்பேன், நின்று நான் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி அவர் நிற்பாரானா அது டவுட்டு. நான் அவர் உடனே வந்து அவர் ரிசல்ட்டு வரணும்னு எதிர்பார்க்குறாரு. இப்போ ஏடிஎம்கே கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு, அவங்க பக்காவாக எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. இதற்கு பிறகு வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் வாங்கன்னு சொல்லி அவங்க கூப்பிட்ற நிலைமையில ஏடிஎம்கே அலைன்ஸ் வந்து இல்லை. அப்போ எனக்கு தெரிஞ்சு இவர் ஒன்று தேர்தலை புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஏன்னா விஜய் அவர்கள் தாந்தோன்றித்தனமா வந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்றாங்க. அப்படி என்ன சார் செயல்படுறாங்க அப்படின்னா, ஏன்னா மத்திய அரசையும் எதிர்க்கிறாரு, மாநில அரசையும் எதிர்க்காது, தனித்து தான் நான் போட்டியிடுவேன்றாரு. அப்போ வந்து இரண்டுமே வந்து நெருக்கடி வந்து அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்காக தாந்தோன்றித்தனமாக செயல்படுறாரு அப்படின்றத எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
இல்லைங்க, இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, கொள்கை எதிரி, அதே போல் அரசியல் எதிரின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா அந்த ஸ்டாண்டில் இவர் முதல்ல உறுதியாக நிற்கணும்.
இன்றைக்கி வந்து ஜனநாயகன் படம் பிரச்சனை வந்திருக்குன்னா அந்த பிரச்சனை யார் கொடுத்தாங்க, அவங்கள எதிர்த்து வந்து அவர் பேசணும். சீமான் எவ்வளோ வழக்கில் அவர் மீது இருக்குது, எத்தனை முறை அவர் ஜெயிலுக்கு போய் எவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்தார். இப்போ அரசியலுங்கிறது அப்படி தான். நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணி தான் போகணும் அப்படின்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ விஜய்க்கு வந்து இப்போ இருக்கிற மாஸ் வந்து இப்போ அவர் கூட்டணியில் சேர்ந்துட்டாருனாவே பாதி குறைஞ்சிரும். அவர் எதுவுமே பேச முடியாது, ஊழலை பற்றி எதையுமே பேச முடியாது. அப்போ அவர் தனியாக நின்று என்ன எவ்வளோ பெரிய இழப்புகள் வந்தாலும் பரவாயில்ல, என்னை சிறையில் அடைச்சாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இல்லை. அவர் கடந்த கால வரலாறும் அப்படி இல்லை. இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இப்போ அமைதியாக இருக்கிறாரு. இதற்கு பிறகு திடீர்னு ஒரு புது விஜய் பிறந்து வந்து பேச போகிறாரு, அப்படி ஒன்றும் நடக்காது.
கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தவெகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும், அவர்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கும் அப்படின்னு அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி பிருந்தா.